அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் மரத்தடியில் வந்து மண்புழு உரத்தை வந்து எப்படி வந்து தயாரிக்கலாம். முதல்ல மண்புழு உரம் வந்து தயாரிக்கிறதுக்கு முக்கியமாக நிழல் வந்து தேவைங்க. எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்து படும்போது அதில் வந்து மண்புழு சாகிறதுக்கும் அதில் இருக்க நுண்ணுயிர்கள் சாகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குங்க. அதுக்காக நிழலான இடத்துல தான் பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் வந்து தயாரிக்கணும். முதல்ல நான் ஒரு நல்ல மரத்தடி நல்லா நிழலான இருக்கிற இடத்துல பண்ணையில் கிடைக்கக்கூடிய குப்பைகள், இலதழைகள் அதெல்லாம் வந்து போட்டு குவிச்சிட்டு அது மேலே வந்து சாணம் சாணியை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி அது மேலே வந்து அப்படியே ஊ ஊற்றி விடுங்க. ஊற்றிடும் போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாகும். அதே மாதிரி அந்த சாணத்துக்கு மண்புழுக்கள் வந்து ஈர்க்கப்படுங்க. இப்போ அடுத்து ஒரு சாதா ஒரு துணி மாதிரி ஒரு போகிற மாதிரி எடுத்து ஒரு இருபதுலேருந்து முப்பது நாள் அப்படியே வந்து மூடி வச்சிருங்க. இப்போ அடுத்து இருபதுலேருந்து முப்பது நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அது போகிற வந்து எடுத்துட்டு நல்லா ஒரு தாட்டி வந்து கிளறி விட்டுட்டு மறுபடியும் வந்து சாண கரைசல் அப்புறம் கொஞ்சம் நல்லா தண்ணி தெளிச்சு விட்டுட்டு மறுபடியும் அந்த இலதழைகள் போட்டு மூடிட்டு துணியை வச்சு மறுபடியும் வந்து நல்லா மூடி விட்டுருங்க. இதுக்கடுத்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் வந்து தயாராகிடும். அதை நீங்கள் வந்து உங்களோட இருக்க செடிகளுக்கு வந்து கொடுக்கலாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.